Pakistani nationals.
இந்திய மத்திய அரசினால் விதிக்கப்பட்டுள்ள கால வரையறைக்குள் இந்தியாவை விட்டு வெளியேறாத பாகிஸ்தானியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என இந்திய மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மேலும் அவ்வாறு வெளியேறாத பாகிஸ்தானியர்கள் கைது செய்யப்படுவதுடன் அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது மூன்று லட்சம் இந்திய ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்திய பாகிஸ்தானுக்கு இடையில் அதிகரித்து வரும் போர் பதற்ற நிலையை தொடர்ந்து பஹல்கம் தாக்குதல் தொடர்பில் இனவாதம் தொடர்பிலான அவதூறுகளை பரப்பிய குற்றச்சாட்டில் பதினாறு யூடியூப் சேனல்களை இந்தியா தடை செய்துள்ளது. ஆறு தசம் மூன்று சப்ஸ்கிரைபர்ஸை கொண்ட யூடியூப் சேனல்களை தடை செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் ஐந்தாவது நாளாக துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் படையினர் மேற்கொண்ட ஷெல் தாக்குதலுக்கு இந்திய ராணுவத்தினர் பதிலடி வழங்கியதாக இந்திய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. மேலும் பாகிஸ்தான் தொடர்ந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி செயற்படுவதாக இந்தியா குற்றஞ்சாட்டுகின்றது. பஹல்கம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் தொடர்ந்து பரஸ்பர துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.